வணக்கம் மக்களே, நான் உங்கள் ரசிகன் மிஸ்டர் திரை ரசிகன் வந்திருக்கேன். இன்னைக்கு உங்களுக்காகவே தேடி கண்டுபிடிச்சி ஒரு பயங்கரமான இந்தோனேஷியன் பேய் படத்தை தாங்க கொண்டு வந்திருக்கேன். ஏன் சொல்கிறேன்னா, இந்தோனேஷியாவிலேயே மிகவும் புகழ்பெற்ற ரீசா சரஸ்வதி அப்படின்ற பெண்மணியோட வாழ்க்கையில் நடந்த உண்மையான சம்பவங்களை த கேட் ஆஃப் டனூர் அப்படின்ற நாவலை இந்த படத்து மூலயமா காமிச்சிருப்பாங்க. அப்படின்னா நினச்சி பாருங்க எந்த அளவுக்கு இந்த நாவல் ஃபேமஸாக இருக்கும்னு. அப்படியே ஷார்ட்டாக ஒன்லைனர் மட்டும் சொல்லிடுறேன். ரீசான்ற பொண்ணுக்கு சின்ன வயசுலயே ஆவிங்களை பார்க்கக்கூடிய சக்தி இருக்கும். சின்ன வயசுல அறியாத்தனமா அந்த ஆவிகளோட பழக்கினதால பல பிரச்சனைகளை சந்திக்கிறா. இது போதாதுன்னு படத்துல இன்னும் கொஞ்சம் சுவாரஸ்யம் ஊட்டுற விதமா ஆசி அப்படின்ற இன்னொரு கற்பனை கலந்த கதாபாத்திரத்தை இந்த கதையோட இணைச்சு சும்மா கதி கலங்க வச்சிருப்பாங்க. இப்படி இந்த நாவலை வச்சு மொத்தமா ஏழு பார்ட் எடுத்துட்டாங்க. இதுல ரீசா ஒவ்வொரு பார்ட்லையும் ஒவ்வொரு விதமான ஆவிங்களை சந்திக்கிறதும், தன்னோட உயிரை காப்பாத்திக்க போராடுறதும், அது மட்டும் இல்லாம ப்ரீக்வல் ஸ்டோரி, சீக்வல் ஸ்டோரி இது எல்லாத்தையுமே இன்க்ளூட் பண்ணி இந்த மாதிரி பல ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ்களோட பார்க்க தயாரா இருங்க. இந்த வரிசையில முதல்ல பார்க்கக்கூடிய படம் ரெண்டாயிரத்தி பதினேழுல ரிலீஸ் ஆன I can see the ghost அப்படின்ற படத்தை தான் பார்க்க போறீங்க. அண்ட் வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு லைக்கை மட்டும் தட்டி விட்டுருங்க. அப்படியே நம்ம சேனலை மட்டும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த படம் ஆரம்பிக்கும் போதே ஒரு பொண்ணு அழுதுகிட்டே பியானோ வாசிச்சுட்டு இருக்காள்ல, இவ தான் இந்த படத்தோட ஹீரோயின். என்ன காரணத்துக்காக அழுகுறான்னு தெரியல. ஆனா ஒரு பர்த்டே சாங்கை மட்டும் பாடிக்கிட்டே பின்னாடி திரும்பி பாக்குறா. யாருமே வரல. யாரையோ எதிர்பார்த்து தான் இந்த பாட்டை பாடுறான்னு தெரியுது. இப்போ ஹீரோயின் எதிர்பார்த்த மாதிரியே அவளுக்கு பின்னாடி மூணு சின்ன பசங்க வந்து நிக்கிறாங்க. அவங்க வந்துட்டாங்கன்னு தெரிஞ்சதும் ஹீரோயின் சந்தோஷப்படுற மாதிரி காமிச்சு இந்த படத்தோட டைட்டிலை காட்டுறாங்க. ஹீரோயினோட சின்ன வயசுல நடக்கிற கதையை தாங்க இப்போ காட்டுறாங்க. இவளோட அப்பாவும் வெளியூர்ல வேலை செய்யறாரு. ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை மட்டும் தாங்க வீட்டுக்கும் வருவாரு. இந்த நிலைமையில ரீசாவோட அம்மா வேற அஞ்சு மாசம் கர்ப்பமா இருப்பாங்க. அப்படி இருந்தும் அவங்களும் வேலைக்கு போயிட்டு தான் இருப்பாங்க. ரீசா பாருங்களேன், அவங்க அம்மா என்ன பேசினாலும் பதிலுக்கு பேசவே மாட்டா. செல்லம், நீ ஏன் இப்படி இருக்கேன்னு தெரியுது, என்ன பண்றது, நானும் வேலைக்கு போய் தானே ஆகணும், விடிஞ்சா உன்னோட பர்த்டே வருது இல்ல, அதனால எப்படியாவது அம்மா சீக்கிரம் வந்துடுறேன், அண்ட் வரும்போது உனக்கு ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு வரேன், உனக்கு என்ன மாதிரி கிஃப்ட் வேணும்னு கேட்டா ஹீரோயின் இப்போ கூட எதுவுமே பேசாம தான் இருப்பா. சரி, நானே உனக்கு பிடிச்ச மாதிரி வாங்கிட்டு வரேன், உனக்கு ஏதாவது ஹெல்ப் தேவைப்பட்டா நம்ம வீட்டில் வேலை செய்யறாங்கல்ல வேலைக்காரங்க, அவங்க கிட்ட கேட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கிளம்பிடுறாங்க. இப்போ திரும்பவும் ஹீரோயினோட பேக்ரவுண்ட் வாய்ஸ் வருது. பாத்தீங்களா, நான் எப்பவுமே இப்படிதான் தனியாவே இருப்பேன், நான் இந்த வீட்டுக்கு வந்ததுல இருந்தே எனக்கு ஃப்ரெண்ட்ஸுன்னு யாருமே கிடைக்கல, ஏன்டா ஸ்கூல் லீவ் விட்டாங்க, தினமும் ஸ்கூல்லே இருந்துக்கலாம்னு தோணும், என்னோட அப்பாவும் ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை தான் வருவாரு, அம்மாவும் எப்பவும் பிஸியாக தான் இருப்பாங்க, என்னோட பாட்டி தான் இருப்பாங்க, இப்போ அவங்களுக்கும் உடம்பு சரியில்லைன்னு ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பா. அப்படியே பொழுது சாஞ்சி நைட்டு ஆயிடுது. என்ன இன்னும் அம்மாவை காணோம், சரி இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவோம், எப்படியும் வந்துருவாங்க வந்துருவாங்கன்னு பார்த்துக்கிட்டே மணி பன்னெண்டு ஆயிடுதுங்க. இன்னும் அவன் அம்மா வரவே இல்லை. சரி நம்மளே பர்த்டேவை கொண்டாடுவோம் அப்படின்னு அவளே கேக் எடுத்துட்டு வந்து தன்னோட எட்டாவது பிறந்தநாளை கொண்டாடுற விதமா கேண்டில் ஏத்தி அணைச்சிட்டு, கடவுளே எனக்கு இந்த வருஷமாவது விளையாடுறதுக்கு ஃப்ரெண்ட்ஸை கொடு அப்படின்னு சொன்னதும் அந்த கேண்டில் அணைஞ்ச பிறகு புகை வரும்ல, அந்த புகை அப்படியே மேலே போய் அவ பிரார்த்தனையை நிறைவேற்றுற மாதிரி ஒரு சிம்டம்ஸை காட்டுது.
அந்த பொண்ணு மேலேயே பார்த்துட்டு இருக்கும்போது திடீர்னு மாடியில ஒரு சத்தம், அதுவும் குழந்தைங்க சிரிச்சுட்டே விளையாடுற மாதிரி சத்தம். என்னடா இது, நம்மளை தவிர வேற யாரும் இந்த வீட்டுக்குள்ள இல்லையே, யாரா இருக்கும் அப்படின்னு படிக்கட்டு ஏறி போயிட்டு இருக்கும்போது பின்னாடி ஒரு உருவம் கிராஸ் ஆகுது. அதை இந்த பொண்ணு கவனிக்கல. அடுத்தது பெட்ரூம் குள்ளே சத்தம் கேக்குது. அங்க போய் பார்த்தாலும் யாரும் இல்ல. இங்கேயும் பாருங்க, இன்னொரு சின்ன பையனோட உருவம் கிராஸ் ஆகுது. அதையும் இந்த பொண்ணு கவனிக்கல. அடுத்தது அந்த பெட்ரூம்குள்ள ஒரு கபோர்ட் இருக்குல்ல, அதுக்குள்ள இருந்தும் சத்தம் வருது. மெதுவா பக்கத்துல போய் திறந்து பார்த்தா எதுவுமே இருக்காது. சரி எதுவுமே இல்லைன்னு திரும்பினா அதே கபோர்டுக்குள்ள இருந்து ஒரு பையன் எட்டி பார்த்து சத்தம் போட்டுறாத, நான் இங்கதான் இருக்கேன்னு காட்டி கொடுத்துறாத அப்படின்னு சொல்லிட்டு அந்த கதவை மூடிக்கிறாங்க. ஹீரோயின் யாரா அவன், எப்படிடா நம்ம வீட்டுக்குள்ள வந்தான் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது பின்னாடி இன்னும் ரெண்டு சின்ன பசங்க ஓடி வந்து எங்களோட ஃப்ரெண்டு எங்கேயாவது பாத்தியான்னு ஹீரோயினை பார்த்து கேட்கறாங்க. உடனே ஹீரோயின் வந்துட்டு இந்த கபோர்ட்குள்ளதான் இருக்கான்னு காட்டி கொடுத்துட்றா. அந்த ஒளிஞ்சிட்டு இருந்த பையனையும் கண்டுபிடிச்சிடுறாங்க. அப்புறம் அவங்க பாட்டுக்கு ஹீரோயினை பெருசா கண்டுக்காம போகும்போது நானும் உங்களோட விளையாட வரட்டுமா, என்னையும் உங்களோட சேர்த்துக்கிறீங்களான்னு கேட்டதும் அந்த பசங்களும் சரின்னு சொல்லிட்டு விளையாட்டுல சேர்த்துக்கிறாங்க. ஹீரோயினும் ஜாலியா விளையாட போயிடுறா. அண்ட் இப்போ வரைக்கும் அந்த பசங்க யாரு, எங்கிருந்து வந்திருப்பாங்க அப்படின்றத போக போக தெரிஞ்சுக்கலாம். அப்படியே சீனை கட் பண்ணா அதே ராத்திரி ரொம்ப அன்டைம்ல தான் ரீசாவோட அம்மா வராங்க. அவளுக்கு சொன்ன மாதிரியே கிஃப்ட்டும் வாங்கிட்டு வந்துட்டாங்க. சே நம்ம வேற இவ்வளோ லேட்டா வந்துட்டோமே, பாவம் நம்ம பொண்ணு சாப்பிட்டாலா இல்லையான்னு கூட தெரியலையே அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருக்கும்போது அப்போ திடீர்னு யாரோ ஓடுற மாதிரி அங்கங்க சத்தம் கேட்கும். ரீசான்னு கூப்பிட்டு பாக்குறாங்க. இப்போ கீழ் ஃப்ளோர்ல திரும்பவும் சத்தம். ரீசா எங்க இருக்க, நீ இன்னும் தூங்கலையான்னு கேட்டுட்டு கீழே பார்த்தா அந்த கீழ் ஃப்ளோர்ல மூணு சின்ன பசங்க நிக்கிற மாதிரி டிராயிங் பண்ணி வச்சிருக்கிறத பார்த்துட்டு ஷாக் ஆயிடுறாங்க. ரீசா இதை நீ தான் பண்ணியா, எங்க இருக்க பதில் சொல்லு அப்படின்னு கேட்டுட்டு பெட்ரூம்ல போய் பார்த்தா அந்த பொண்ணு ஆல்ரெடி தூங்கிருச்சுங்க. இந்த அம்மாவுக்கும் ஒரே குழப்பமா இருக்குது, நம்ம பொண்ணு இப்படி எல்லாம் பண்ண மாட்டாளே அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு அவங்க அப்படியே ரூமை விட்டு வெளியே வந்ததும் பெட்ரூம்குள்ள இன்னமும் அந்த பொண்ணு தூங்காம தாங்க இருக்கா. பக்கத்துல அந்த சின்ன பசங்க தாங்க உட்காந்துருப்பாங்க. இதுவே அவங்க அம்மா வந்திருக்கும் போது மட்டும் அவங்க கண்ணுக்கு தெரியாம தானே இருந்திருப்பாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம், இந்த குழந்தைங்க யாருமே மனுஷங்க இல்ல, இறந்து போன ஆவிங்க தான் அப்படின்றது நமக்கு தெரியுது. பாவம் நம்ம ஹீரோயினுக்கு தான் இன்னமும் தெரியல. அப்படியே அடுத்த நாள் ஆயிடுது. எப்பவும் போல ஹீரோயினோட அம்மா ஆபீஸ்க்கு கிளம்பிட்டு இன்னைக்கு தான் ஹீரோயினுக்கு பர்த்டே ஆச்சே, அவளுக்கு விஷ் பண்ணிட்டு செல்லம் சாரிம்மா அம்மா நைட் வரதுக்கு லேட் ஆயிருச்சு அப்படின்னு சொன்னதும் அந்த பொண்ணு இப்ப கூட பேச மாட்டேங்கிறா. பாவம் அந்த சின்ன பொண்ணு எவ்வளவு எதிர்பார்ப்போட இருந்திருக்கும். யாருமே இல்லாம தன்னந்தனியா பர்த்டேவை கொண்டாடுறதுனால அவங்க அம்மா கொடுத்த கிஃப்ட்டை கூட பெருசா எடுத்துக்க மாட்டா. அப்புறம் அவங்களும் ஆபீஸ்க்கு போனதுக்கு பிறகு அந்த சின்ன பசங்களோட சேர்ந்து ஜாலியா விளையாடிட்டு இருக்கும்போது எல்லாரும் பாட்டு பாடி சந்தோஷமா சிரிச்சிட்டு இருப்பாங்க. அதே சமயம் பார்த்து அந்த வீட்டுல வேலை செய்யற பெரியவர் அந்த பக்கமா வரும்போது இந்த பசங்க பாடுற சத்தம் மட்டும் கேட்கும். என்னது யார் இந்த பாட்டை பாடுறாங்கன்னு பாக்குறாரு. அந்த ஹீரோயின் மட்டும் தான் தன்னந்தனியா விளையாடிட்டு இருக்க மாதிரி அவர் கண்ணுக்கு தெரியுது. பக்கத்துல ஊஞ்சல் வேற தனியா ஆடிட்டு இருக்கோம். ஆமா இந்த பாட்டெல்லாம் எப்படி தெரியும், எனக்கும் சொல்லி தரீங்களா அப்படின்னு ஹீரோயின் கேக்குறா. அந்த பசங்களும் சொல்லி தர மாட்டானே அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டுனதும் ஹீரோயின் பின்னாடியே ஓடுறா. இதெல்லாம் அந்த பெரியவர் பார்த்துட்டு ஐயோ இந்த பொண்ணுக்கு என்னாச்சோ தெரியலையே, ஏதாவது காத்து கருப்பாண்டி இருக்குமோ அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது ஹீரோயின் விளையாடிக்கிட்டே ஒரு பெரிய மரத்துக்கிட்ட போயிருவா. ஏ ரிசா நில்லு, அங்கெல்லாம் போகாத, நம்ம எல்லாரும் வீட்டுக்கு போயிடலாம், திரும்பி வந்துரு. ஏன் என்னாச்சு? இல்ல நாங்களாம் அந்த மரத்துக்கிட்ட விளையாட மாட்டோம், திரும்ப வந்துரு, இனிமேல் நீயும் இந்த மரத்துக்கிட்ட வந்துடாத அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஓட்டமா ஓடி போயிடுறாங்க.
ஹீரோயினுக்கும் என்ன பண்றதுன்னு தெரியல, அவளும் பின்னாடியே வந்துடுறா. அப்படியே சீனை கட் பண்ணா நைட் ஆயிடுது. அவ அம்மா வழக்கம் போல வீட்டுக்கு வரும்போது ஹீரோயின் அந்த சின்ன பசங்களோட பாட்டை தான் பாடிக்கிட்டு இருக்கா. ரீசா, பாட்டு புதுசா இருக்கே, எப்படி கத்துக்கிட்ட? அதுவா, என்னோட ஃப்ரெண்ட்ஸ் தான் சொல்லி கொடுத்தாங்க. அப்படியா, யார் அந்த ஃப்ரெண்ட்ஸு, உனக்கு தெரிஞ்சவங்களான்னு கேட்டா, இல்லம்மா என்னோட புது ஃப்ரெண்ட்ஸ் தான், உங்களுக்கெல்லாம் தெரியாது. சரி நான் தூங்க போறேன்னு சொல்லிட்டு அது பாட்டிக்கு பெட்ல போய் படுத்துக்குங்க. அப்ப கூட பாருங்களேன், அவ அம்மா மூஞ்ச பார்த்து கூட பேச மாட்டா, அவ்வளோ வெறுப்பா இருப்பா போல. அதுக்கப்புறம் அவங்களும் கிளம்பிடுறாங்க. அந்த பசங்களும் கூடவே தான் இருப்பாங்க. அவங்க அம்மா கண்ணுக்கு மட்டும் தெரியல. இப்போ அந்த வீட்டுல ஒரு பெரியவர் வேலை செய்யறாருல, அவரை வர சொல்லி, ஆமா இன்னைக்கு என் பொண்ணு யார் கூட விளையாடிட்டு இருந்தாளா, நீங்க யாரையாவது பாத்தீங்களா? பதிலுக்கு அவரு சொல்றாரு, உங்க பொண்ணு யார் கூட விளையாடலாமா, ஆனா தன்னந்தனியா சிரிச்சுக்கிட்டே பேசிக்கிட்டே விளையாடுறத என் கண்ணால பார்த்தேன். எனக்கு என்னமோ அவளுக்கு காத்து கருப்பாண்டி இருக்குமோன்னு தோணுது, எதுக்கு ஒரு தடவை ஏசப்ப கூட்டிட்டு வந்து பாத்திரலாமா அப்படின்னு சொன்னதும், யாரு என் அப்பாவோட ஃப்ரெண்டை சொல்றீங்களா? சேச்சா, அந்த அளவுக்குலாம் என் பொண்ணுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது, எனக்கு என்னமோ ஒரு நல்ல சைக்காட்டிஸ்ட் பார்த்தா சரியா போயிருன்னு தோணுது அப்படின்னு சொன்னதும், இல்லம்மா நான் சொல்றதை கேளுங்க, அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு தடவை மட்டும் ஏசப்ப கூட்டிட்டு வந்து பாத்திரலாம், ஏன்னா இந்த வீட்டுல ஏதாவது டீமன் இருக்குமோன்னு தோணுது அப்படின்னு சொன்னதும், என்னது டீமனா அப்படின்னு இவங்களும் யோசிக்கிறாங்க. அன்னைக்கு நைட்டு ஹீரோயின் ரூம்ல சின்ன பசங்க விளையாடுற மாதிரி சத்தம் கேட்டுட்டே இருக்கும். அவ அம்மாவுக்கு இந்த தடவை தெளிவா கேட்டுருது. ஆனா எதுவுமே காமிச்சிக்காம, ரீசா இன்னும் தூங்காம என்ன பண்ற, சீக்கிரமா தூங்கு, இருங்கம்மா கொஞ்ச நேரம் என் ஃப்ரெண்ட்ஸோட விளையாடிட்டு படுத்துக்கிறேனே அப்படின்னு சொன்னதும், தான் பொண்ணுக்கு நிஜமாவே ஏதோ ஆயிடுச்சோ அப்படின்ற மாதிரி கவலைப்பட்டுட்டு ரூமை விட்டு வெளியே வந்த உடனே திரும்பவும் அந்த குழந்தைங்களோட சத்தம் தான் கேக்குது. அதை கேட்டதும் உடனே சைக்காலஜிஸ்ட் டாக்டருக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லிடுறாங்க. அவங்களும் காலையில விடிஞ்சதும் வந்துடுறாங்க. ரீசா எங்க இருக்க, உன்னை பார்க்க ஒருத்தங்க வந்திருக்காங்க, வந்து பாருன்னு சொன்னா அந்த பொண்ணு எங்க இருக்கானே தெரியல. அவ இங்கதான் எங்கேயாவது இருப்பா, தோ இப்ப வந்துருவான்னு சொல்லிட்டு ஹீரோயின் என்னெல்லாம் பண்றாளோ எல்லாத்தையும் சொல்றாங்க. அப்படி அவங்க பேசிட்டு இருக்கும் போதே டேபிளுக்கு கீழே தான் காட்டுறாங்க. பயபுள்ளைங்க எல்லாமே அந்த டேபிளுக்கு கீழே தாங்க ஒளிஞ்சிட்டு இருப்பாங்க. டாக்டர் காலில் ஏதோ தட்டுப்பட்டதும் பயந்துட்டே கீழே பார்த்தா ரீசா இங்கே தான் ஒளிஞ்சிட்டு இருப்பா. விடுங்கம்மா என் ஃப்ரெண்ட்ஸோட விளையாடணும். யாரும்மா உன்னோட ஃப்ரெண்ட்ஸ்ன்னு கேட்டா, என்னோட ஃப்ரெண்ட்ஸா, எல்லாரும் இங்கே தான் இருக்காங்க. டே பீட்டர், வில்லியம்ஸ், ஜேசன் எல்லாரும் வெளியே வாங்கன்னு கூப்பிட்டதும் டேபிளுக்கு அடியில இருந்து சேரை நகர்த்தி விட்டு ஓடி போயிருவாங்க. அந்த சேர் தன்னால நகர்றத இந்த டாக்டர் பார்த்துட்டு அரண்டு போயிடுறாங்க. ஐயோ என்னை மன்னிச்சிடுங்க, என்னால எந்த ஹெல்ப்பும் பண்ண முடியாது, உங்க பொண்ணுக்கு மனநலம்லாம் பாதிக்கப்படல, இங்க வேற ஏதோ பிரச்சனை இருக்கு, தயவு செஞ்சு என்னை இதுக்கு மேல கூப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்த வேகத்திலே கிளம்பிடுறாங்க. அந்த ஏசப்ப தான் கூட்டிட்டு வரணும் போல, அவரால் மட்டும்தான் ஹெல்ப் பண்ண முடியும் போல அப்படின்னு வேற வழி இல்லாம பெரியவரை கூட்டிட்டு போனா அந்த ஏசப்பன்ற ஆளு ஒரு மந்திரவாதியா இருப்பாருங்க. அதே டைம் வீட்டுல தான் காட்டுறாங்க. ஹீரோயின் அந்த சின்ன பசங்களோட பார்த்து இப்பதான் கேக்குறா, ஆமா நீங்களா யாரு, இங்க எப்படி வந்தீங்க, ஏன் என்னோட அம்மாவால உங்களை பார்க்க முடியலன்னு கேட்டா அந்த பசங்க மூஞ்ச மூஞ்ச பார்த்துட்டு, நீங்க வரத்துக்கு முன்னாடி இதுதான் எங்களோட வீடா இருந்துச்சு, எங்க அப்பாவையும் அம்மாவையும் கொன்னுட்டாங்க, அதே மாதிரி எங்களையும் கொன்னுட்டாங்க, நாங்களும் இறந்து போய் பல வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னதும் ஹீரோயின் பயப்படவே இல்லைங்க. அவ சின்ன பொண்ணா இருக்கனால சரி இனிமேல் கவலைப்படாதீங்க, உங்க எல்லாத்தையும் என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸா நினைக்கிறேன், என் அம்மாவை எனக்கு பிடிக்கவே இல்லை, நான் எப்பவுமே உங்க கூடயே இருக்க ஆசைப்படுறேன்னு சொல்லிட்டு இருக்கும்போது இந்த பக்கம் அந்த ஏசப்பை கூட்டிட்டு வீட்டுக்கும் வந்துட்டாங்க. அவர் உள்ள வந்ததும் தெரிஞ்சுக்கிறாரு. உடனே உங்க பொண்ணு போய் கண்டுபிடிங்க சீக்கிரம், அவ உயிருக்கு ஆபத்துன்னு சொன்ன உடனே எல்லாரும் பரபரப்பா தேட ஆரம்பிக்கிறாங்க. அந்த பக்கம் சின்ன பசங்களும் நீ எங்களோட இருக்க ஆசைப்படுறியா, சரிவா எங்களோட உலகத்துக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சிக்கிட்டே பால்கனி நோக்கி கூட்டிட்டு போறாங்க.
ஹீரோயினும் பால்கனி மேல கிட்டத்தட்ட ஏறிட்டாங்க. ஜஸ்ட் மிஸ்ல எப்படியோ அவங்க அம்மா வந்து அவளை பிடிச்சி இழுத்துட்டு வரும்போது, விடு உன்னை எனக்கு பிடிக்கல, நான் அவங்களோடய போயிடுறேன்னு கத்துறா கதறா. உடனே அந்த மந்திரவாதி வந்து அவ கண்ணை பொத்திக்கிட்டு, இங்க பாருமா, அவங்களாம் உண்மையான மனுஷங்களே இல்ல, ஏற்கனவே இறந்து போயிட்டாங்க, நான் சொல்றதை கேளு, இப்ப பயப்படாம கண்ணை திறந்து பாரு, அவங்க உண்மையான உருவத்தை பாருன்னு சொன்னதும் கண்ணை திறந்து பார்த்தா இப்போ அந்த பசங்களோட கொடூரமான உருவத்தை பார்த்ததும் பயத்துல அலறி போய் மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. இனிமேல் என் பொண்ணு இந்த வீட்டிலே இருக்க வேணாம்னு சொல்லிட்டு வெளியூர் படிக்க அனுப்பிடுறாங்க. அப்படியே ஏழு வருஷம் கடந்து போனதுல ஹீரோயின் வளர்ந்து பதினஞ்சு வயசு பொண்ணானதுக்கு அப்புறம் தான் திரும்பவும் அதே வீட்டுக்கு கூட்டிட்டு வராங்க. கூடவே ரீசாக்கு ஒரு தங்கச்சியும் பிறந்து வளர்ந்து கிட்டத்தட்ட ஏழு வயசு ஆயிடுச்சு. அவளுக்கு ரீரி அப்படின்ற பேர் வச்சிருப்பாங்க. சரி, இப்ப எதுக்கு திரும்ப வந்திருக்காங்கன்னா, பிளாஷ்பேக்ல கூட ஹீரோயின் சொல்லியிருப்பாள்ல, என்னோட பாட்டிக்கு உடம்பு சரியில்லை, அவளை ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணிருக்காங்கன்னு சொல்லியிருப்பாங்கல்ல. ஸோ அப்போல இருந்து இப்போ வரைக்கும் படுக்க படுக்க தான் இருந்திருப்பாங்க போல. அதுவும் இல்லாம அவங்க கண்டிஷனும் மோசமா இருக்கனால ஸ்கூல் லீவ் விட்டதும் பாட்டியை பார்க்க வந்துட்டாங்க. ஹீரோயின் அதே வீட்டுக்குள்ள போனதும் பழைய ஞாபகம்லாம் வருது. ஒரே பயத்தோட தான் உள்ள போவா. அங்க ஆண்ட்ரி அப்படின்ற ஒரு பையனும் அவங்க அம்மாவும் இவனும் சேர்ந்து தான் இவ்வளோ நாள் வரைக்கும் இதே வீட்டுல தங்கி அவங்க பாட்டியை பார்த்துட்டு இருந்திருப்பாங்க. இப்போ இன்னொரு புது நர்ஸை வர சொல்லலான்னு ஒரு ஐடியா பண்ணிட்டு இருப்பாங்க. அப்புறம் இந்த விஷயத்தெல்லாம் கொஞ்ச நேரம் பேசிட்டு அவங்க அம்மாவும் கிளம்பிடுறாங்க. இப்போ ஹீரோயின் தங்கச்சி ரீதி இருக்கால, அக்கா நான் கொஞ்ச நேரம் சைக்கிள்ல ரவுண்டு போயிட்டு வரேனே அப்படின்னு கேட்டதும், சரி போயிட்டு வா, ஆனா ரொம்ப தூரம் போயிடாத சரியா, ஆ சரிக்கா சீக்கிரம் வந்துடுறேன்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி வீட்டுக்கு ஒதுக்குப்புறமா ஒரு பெரிய மரத்தை பார்த்துருப்போம்ல, அதான் அந்த சின்ன பசங்க கூட போக பயந்துருப்பாங்களே, அதே மரத்துக்கிட்ட தான் இந்த பொண்ணு விளையாடிக்கிட்டு இருக்கும்போது கீழே ஏதோ ஒரு பொருள் கிடக்குதுன்னு எடுத்து பார்த்தா ஒரு அழகான தலை சீவக்கூடிய சீப்பு தாங்க கிடைச்சிருக்கும். ஐ ஜாலி, எனக்கு ஒரு சீப்பு கிடைச்சிருச்சே அப்படின்னு அந்த பொம்மைக்கு தலை சீவி விளையாடிக்கிட்டே ரொம்ப நேரம் ஆயிடுது. வீட்டுக்கு லேட்டா வந்ததும் ஹீரோயின்ட்ட திட்டு வாங்கிட்டு தான் போவா. அப்புறம் இவங்களும் சாப்பிட்டு முடிச்சுட்டு பெட்ரூம்குள்ள இருக்கும்போது வெளியில யாரோ கதவை தட்டுறாங்க. மழை வேற ஜோரா பெய்யுது. கதவை திறந்து பார்த்தா யாரையுமே காணோம். என்னது யாரையுமே காணோம், அப்ப யார் கதவை தட்டியிருப்பான்னு பார்த்துட்டு இருக்கும்போது இவளுக்கு தெரியாமலே யாரோ ஒரு லேடி சைலண்டா வீட்டுக்குள்ள போவாங்க. கரெக்டா அவ தங்கச்சியும் வந்துடுறா. ஹாய், யார் நீங்க? என்னோட பேரு ரீரி, உங்களோட பேர் என்ன, உங்களோட பேர் என்னன்னு கேட்கும்போது என்னோட பேர் ஆசி அப்படின்னு கொஞ்சம் இழுத்த மாதிரி பேசுனதும் ஹீரோயினும் பின்னாடியே வந்து நீங்க தான் புதுசா வந்திருக்கக்கூடிய நர்ஸா? அந்த லேடியும் ஆமான்னு மட்டும் தான் தலையாட்டுறாங்க. ரீரிக்கு ரொம்ப பிடிச்சி போயிருது. ஹே ஜாலி, எனக்கு ஒரு புது ஃப்ரெண்ட் வந்துட்டாங்கன்னு சொல்லி அந்த லேடியோட கையை பிடிச்சி அவர் ரூமுக்கே கூட்டிட்டு போயிடுறா. அந்த லேடி பாக்குறதுக்கே வினோதமா இருப்பாங்க. அந்த மரத்துக்கு கீழே இருந்து எடுத்திருப்பாள்ல, அதே சீப்பை வச்சு தான் தலைவாரி விடுவாங்க. இன்னொரு பக்கம் ஹீரோயினுக்கு ஏதோ ஒரு சத்தம் கேட்கற மாதிரியே இருக்கேன்னு பார்த்துட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த லேடி வந்து ஹீரோயினுக்கு பின்னாடி நின்னதும் பயங்கரமா பயந்துடுறா. இப்போ கூட அந்த லேடி ஒரு மாதிரி தான் பார்த்துட்டே போவாங்க. உடனே அவ அம்மா கால் பண்ணி, அம்மா புதுசா நர்ஸ் வந்தாங்கல்ல, அவங்க என்னமோ நம்ம பாட்டியை கவனிக்கிற மாதிரி தெரியலம்மா, எப்ப பார்த்தாலும் நம்ம ரீதியை மட்டும்தான் கவனிச்சுக்கிறாங்க. என்னம்மா சொல்ற, புதுசா ஒரு நர்ஸ் வந்திருக்காங்களா, உங்க ஆன்ட்டி புதுசா ஒருத்தவங்களை அப்பாயிண்ட் பண்ணதை பத்தி சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பாட்டி ரூம்ல இருந்து ஏதோ ஒரு சத்தம் போடுறாங்க. உடனே போன் காலை கட் பண்ணிட்டு அவசர அவசரமா ஓடி போய் பார்த்தா அவங்க ஏதோ ஃபிக்ஸ் வந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. ஒன்னும் இல்ல பாட்டி, நான் இங்க தான் இருக்கேன், ஆசி எங்க இருக்கீங்க, சீக்கிரம் வாங்கன்னு கூப்பிட்டா அந்த லேடி வரவே இல்லைங்க. ஆனா இந்த பாட்டியை நல்லா நோட் பண்ணீங்கன்னா தெரியும், அவங்க எதையோ சொல்ல வராங்க.
கண்ணாலேயே அங்க பாரு அங்க பாருன்னு சைகை மட்டும் பண்றாங்க. ஆனா ஹீரோயின் அதெல்லாம் கவனிக்காம பாட்டியை சமாதானம் மட்டும் தான் பண்ணிட்டு இருக்கா. என்ன இது இவ்வளவு கூப்பிட்டு யாருமே வரலையே அப்படின்னு யோசிச்சுட்டு வெளியே போனா பாத்ரூம்ல ரீரி பொண்ணோட சத்தம் மட்டும் கேட்கும். அப்படியே மெதுவா உள்ள போய் ஸ்கிரீன் விளக்கி பார்த்தா அந்த நர்ஸ் லேடி தான் தங்கச்சி பொண்ணை குளிப்பாட்டிட்டு இருப்பாங்க. இப்போ கூட ஹீரோயின் பேசினா பதிலுக்கு எதுவுமே பேசாம சைலண்டா தான் இருப்பா. இப்படி பண்ண பண்ணதான் ஹீரோயினுக்கு மேலும் மேலும் அவங்க மேல டவுட் அதிகமாகுது. என்ன இது, இவங்களை பார்த்தா நர்ஸ் மாதிரியே தெரியலையே அப்படின்னு ஒரு குழப்பத்தோடய வெளியே வந்தா திடீர்னு அந்த ஆண்ட்ரி பையன் பின்னாடி வந்து ஹீரோயினை பயமுறுத்தி விட்டுறாங்க. அவனும் இப்பதான் வந்திருப்பான் போல. அட போடா உனக்கு இதே வேலையா போச்சு அப்படின்னு கோவமா போயிடுறா. கட் பண்ண அடுத்த சீன்ல ஆண்ட்ரி யதார்த்தமா ஜன்னல் வழியா பார்த்துட்டு இருக்கும்போது அந்த சின்ன பொண்ணு தனியா விளையாடிட்டு இருக்கிறத பாக்குறான். ஆமா நீ உன் தங்கச்சி கூட விளையாடலாம் மாட்டியா, எப்பவுமே தனியா தான் விளையாடிட்டு இருப்பாளான்னு கேட்டதும் அவ எங்க தனியா இருக்கா, எப்பவுமே அந்த ஆசி நர்ஸு கூட தான் விளையாடிட்டு இருக்கான்னு சொன்னதும் ஆமா யார் அந்த ஆசி அப்படின்னு கேக்குறான். அதான் உங்க அம்மா புதுசா ஒரு நர்ஸ் அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்கல்ல. இல்லையே அப்படி யாரையும் அப்பாயிண்ட் பண்ணலையே, அப்படி அப்பாயிண்ட் பண்ணியிருந்தாலும் என்கிட்ட சொல்லியிருப்பாங்களே அப்படின்னு சொன்னதும் ஹீரோயின் டக்குன்னு எழுந்து போய் பார்த்தா அந்த நர்ஸ் லேடி அங்கேயே தான் நின்றுட்டு இருப்பாங்க. ஹீரோயின் பாக்குறது தெரிஞ்சதும் அந்த லேடியும் கரெக்டா ஹீரோயினை பார்த்ததும் அப்படியே ஜர்க்காயிரா. இந்த பக்கம் ஆண்ட்ரி கிச்சன்ல இருக்கும்போது ஒரு பொருளை கீழே போட்டுட்டு குனிஞ்சு எடுக்கும் போது பின்னாடி ஒரு உருவத்தை பார்த்ததும் எழுந்து பார்த்தா யாருமே இருக்க மாட்டாங்க. சரி நம்ம ஏதோ பிரம்மையாட்டங்குது அப்படின்னு நினைச்சிட்டு அப்படியே காஃபி கப் எடுத்துட்டு வெளியே வந்து உட்காந்தா மேல பால்கனில இருந்து அதே உருவம் இவனை பாக்குறத பார்த்துட்டு வேக வேகமா ஓடி போனா அது அந்த பாட்டியோட ரூமா இருக்கும். இப்ப கூட அவன் பக்கத்துலேயே தான் நின்னுட்டு இருக்கும். ஆனா அவன் கவனிக்கல. திடீர்னு பின்னாடி ஒரு சத்தம், ஓடி போய் பார்த்தா அந்த பாட்டி பெட்ல இருந்து கீழே விழுந்துட்டாங்க. அந்த சத்தம் கேட்டு ஹீரோயின் வந்துடுறா. ஆனா இப்ப கூட பாட்டியை நோட் பண்ணீங்கன்னா தெரியும், அவங்களுக்கு பேச்சு வரலைனாலும் எதையோ சொல்ல நினைக்கிறாங்க. ஒரு குறிப்பிட்ட இடத்த காமிச்சு அங்க பாருங்க அங்க பாருங்கன்னு சொல்றாங்க. அவங்க பயத்துலதான் அப்படி பண்றாங்கன்னு தெரியாம பாட்டியோட கையெல்லாம் கட்டி போட்டு சமாதானம் மட்டும்தான் பண்ண பாக்குறாங்க. அந்த பாட்டிக்கு ஐயோ என்னால முடியலையே, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி நினைக்கிறத அவங்க ஃபேஸ் ரியாக்ஷன்லயே நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு தான் புரியல. இந்த பக்கம் அப்படியே வீட்டுக்கு வெளியில காட்டுறாங்க. அந்த ஆசி லேடி இருந்துட்டு தங்கச்சி பொண்ணை அந்த பெரிய மரத்தை நோக்கி கூட்டிட்டு போகும்போது, ஆண்டி நாம் எதுக்காக இங்க வந்திருக்கோம், என் அக்கா வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காள்ல, நான் திரும்ப வீட்டுக்கே போறேன்னு சொல்லிட்டு கிளம்புனா அந்த லேடி கையை பிடிச்சிட்டு போக விட மாட்டேங்கிறாங்க. அவ்வளவுதான், அந்த பொண்ணோட அலறல் சத்தம் மட்டும் இங்க வீட்டுல இருக்கிறவங்களுக்கு பயங்கரமா கேட்டதும் ஐயோ ரீதிக்கு என்னாச்சோ தெரியலையே, எதுக்காக இப்படி கத்துறான்னு தெரியலையே அப்படின்னு ரெண்டு பேரும் வீடு ஃபுல்லா தேட ஆரம்பிக்கிறாங்க. இவங்க அப்படி தேடுறத அந்த ஆசி லேடியும் ஓரமா நின்று பார்த்துட்டே தான் இருப்பா. இவங்க போற பக்கம்லாம் நிக்கிறதும் அவங்க பார்க்காத நேரம் விகாரமா மூஞ்ச காட்டுறதும் இந்த மாதிரி சீனெல்லாம் பாக்குறதுக்கு நமக்கு தாங்க பயங்கரமா இருக்கும். அந்த பேய் இருந்துட்டு சின்ன பொண்ணை மடியில படுக்க வச்சுட்டு இருக்க மாதிரி கண்ணாடியில மட்டும் பாக்குறா. இந்த பக்கம் திரும்பி பார்த்தா நேர்ல இருக்க மாட்டாங்க. இல்ல இது உண்மை இல்ல, நம்மளோட கற்பனை தான் அப்படின்னு ரெண்டாவது தடவையும் ஹீரோயின் பாக்குறா. இப்பவும் நேர்ல தெரியலைங்க, கண்ணாடியில மட்டும் தான் தெரியுது. திரும்பவும் மூணாவது தடவையும் கண்ணாடி பக்கம் திரும்பினா அந்த பேய் அவளுக்கு பின்னாடியே நிக்கும் பாருங்க. எப்பா இந்த படத்துல நமக்கே கதி கலங்க வைக்கிற மாதிரி பண்ணி வச்சிருப்பாங்க. ஹீரோயின் இடத்துல நம்ம இருந்தா எப்படி இருக்கும்னு கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. நினைச்சாலே புல் அரிக்குது இல்ல. ஒரு கட்டத்துல ஹீரோயின் எதையோ எடுத்து வீசினதும் அவளை பிடிக்க வந்த பேய் மறைஞ்சு போயிடுதுங்க.
அதோட சும்மா விடலைங்க. அடுத்தது அந்த ஆண்ட்ரி பையனை தான் காட்டுறாங்க. அவன் ஒரு பக்கம் தேடிட்டு இருக்கான் இல்லையா, இப்போ அவன் கண்ணுக்கு முன்னாடியும் அந்த நர்ஸ் லேடி வந்துட்டா. அந்த நர்ஸ் பேய் வரும் பாருங்க. இந்த சீனும் அப்படிதான் உச்சக்கட்ட பயத்தை வர வைக்கிற மாதிரி அந்த பேய் ஆண்ட்ரி பையனை நோக்கி ரொம்ப கொடூரமா கத்திக்கிட்டு ஒரு மாதிரி ஆடிக்கிட்டு அவன் பக்கத்துல வந்து அவனை கப்புன்னு பிடிச்சி அமுக்கிடுதுங்க. அவ்வளவுதான், அவனுக்கு என்ன ஆயிருக்குன்றது உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். இவனோட சத்தத்தை கேட்டு ஹீரோயின் ஓடி வந்து பார்த்தா பாவம் அந்த பையன் மூச்சு பேச்சு இல்லாம கிடக்குறான். இவன் செத்து போயிட்டானா இல்ல உசுரோட இருக்கானான்னு தெரியாம பார்த்துட்டு இருக்கும்போது மேல பாட்டியோட ரூம்ல இருந்து சத்தம் கேக்குது. அங்க போய் பார்த்தா ஒரு சேர் மட்டும் தனியா ஆடிட்டு இருக்கும். பாட்டியும் நல்லா தான் தூங்கிட்டு இருக்காங்க. சரி பாட்டிக்கு ஒன்றும் ஆகல, நல்லா தான் இருக்காங்கன்னு வெளியே போயிடுறா. பட் ஆனா அந்த பேய் அதே சேர்ல தாங்க உட்காந்துருக்கோம். அந்த பாட்டியை மட்டும் சும்மா விடுமா? அவங்களையும் பிடிச்சி ஒரு ஆட்டு ஆட்டி விட்டதும் பாவம் அவங்களும் பொத்துன்னு விழுந்துடுறாங்க. அவங்களும் செத்து போயிட்டாங்களா என்னன்னு தெரியாம இந்த பக்கம் ஹீரோயினுக்கு பைத்தியமே பிடிக்கிற மாதிரி ஆயிடுது. ஐயோ எல்லாருக்கும் என்னாச்சுன்னு தெரியலையே, என் தங்கச்சியும் காணுமே, நான் என்ன பண்ணுவேன்னு சொல்லி அழுதுகிட்டே இவ்வளோ நேரம் நடந்தது எல்லாத்தையுமே அவ அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்றா. அம்மா ரீதியை காணோம்மா, அந்த லேடி நம்ம ரீதியை தூக்கிட்டு போயிட்டா, நம்ம கிட்ட இருந்து பிரிச்சு கொண்டு போயிட்டாமா அப்படின்னு சொன்னதும், என்னம்மா சொல்ற, யார் கூட்டிட்டு போனது? அதாம்மா அந்த ஆசின்னு ஒரு நர்ஸ் வந்தால, அவ உண்மையாவே மனுஷி இல்ல, என்னோட கண்ணுக்கு எப்படி பேயெல்லாம் தெரியுதோ அதே மாதிரி நம்ம ரீதிக்கும் தான்மா தெரியுது, எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியலம்மா, சீக்கிரம் வாங்க, செல்லம் தைரியமா இரு, யாருக்கும் ஒன்றும் ஆகாது, தோ நான் உடனே கிளம்பி வரேன்னு சொல்லிட்டு போனை கட் பண்ணிடுறாங்க. இப்போதான் ஹீரோயினுக்கு இன்னொரு யோசனை வருது. அதான் இந்த படத்தோட ஸ்டார்டிங்ல பார்த்திருப்பீங்களா, ஹீரோயின் ஒரு பியானோவை வாசிச்சு மூணு பேர்த்த வர வச்சிருப்பாள்ல, அந்த சீனோட கண்டினியூட்டி தான் இப்போ காட்டுறாங்க. அண்ட் எதுக்காக இந்த பசங்களை வர வச்சிருப்பான்னு இப்போ உங்க எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆமாங்க, நீங்க நினைச்ச மாதிரியே ஹெல்ப் கேட்கறதா கூப்பிட்டுருக்கா. அந்த பசங்களாம் வந்த பிறகு பீட்டர், வில்லியம்ஸ், ஜேசன் எல்லாரும் எப்படிடா இருக்கீங்க, நான் உங்களெல்லாம் எவ்வளவு மிஸ் பண்ணேன் தெரியுமா அப்படின்னு கட்டி பிடிச்சி அழுததும், ஆமா ரீசா நாங்களுமே உன்னை ரொம்ப மிஸ் பண்ணோம், இப்போ நீ ரொம்ப பெரிய பொண்ணாயிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா இந்த பசங்களும் இங்க நடக்கிறது எல்லாத்தையுமே பார்த்துட்டு தான் இருந்தோம், ஆனா நீ கூப்பிடாம வர முடியாது இல்லையா, நீ கூப்பிடுறதுக்காக தான் நாங்க வெயிட் பண்ணிட்டு இருந்தோம், நாங்க உனக்கு ஹெல்ப் பண்றோம், அந்த ஆசையை பத்தி எங்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும், உன்னோட தங்கச்சியை மட்டும் அவ கூட்டிட்டு போகல, இதுக்கு முன்னாடி நிறைய சின்ன பொண்ணுங்களை கூட்டிட்டு வந்து தன்வசப்படுத்தி வச்சுப்பா, அதனாலதான் அந்த பெரிய மரத்துக்கு கீழே அவளை கட்டுப்படுத்தி வச்சிருந்திருப்பாங்க, இதனாலதான் நாங்களே அந்த பக்கம் போக பயப்படுவோம், இப்போ உன்னோட தங்கச்சி எங்க இருக்கா தெரியுமா, எங்களோட உலகத்துலதான் இருக்கா, அதுவும் அந்த ஆசியோட கட்டுப்பாட்டுல தான் இருக்கா, சொல்லு ரீசா நான் உங்களுக்கு எந்த மாதிரி ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு கேக்குறாங்க. என் தங்கச்சி காப்பாத்தணும்னா நான் உங்களோட உலகத்துக்கு வரணும், அதுக்கு நான் என்ன பண்ணணும்னு கேட்டதும், அப்படியா நீ எங்களோட உலகத்துக்கு வரணுமா, சரி கண்ணை மூடி பத்து எண்ணு, நாங்க உன்னை கூட்டிட்டு போறோம் அப்படின்னு சொன்னதும் ஹீரோயின் கண்ணை மூடி பத்து வரைக்கும் என்றா. அப்படி எண்ணி முடிக்கிறதுக்குள்ள அந்த ஆவிகளோட உலகத்துக்கு இவங்க கூட்டிட்டு போயிடுறாங்க. அவ தங்கச்சி எங்க இருக்கா அப்படின்றத ஒவ்வொருத்தரா வழி காமிச்சிட்டே கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் ரியல் வேர்ல்டுல அவ அம்மாவும் வீட்டுக்கு வந்துட்டாங்க. அப்படி வரும்போது கூடவே அந்த ஏசப் மந்திரவாதி இருப்பார்ல, அவரையும் தாங்க கூட்டிட்டு வந்திருப்பாங்க. இன்னொரு சைடு ஆவிகள் உலகத்துல ஹீரோயின் தங்கச்சி கண்டுபிடிச்சிட்டா. ஆனா அந்த பேய் அவளை பிடிச்சி வச்சுட்டு பக்கத்துல வராத அப்படின்ற மாதிரி அதோட முகத்தை விகாரமா காமிச்சிட்டு இருக்குங்க. ஹீரோயினுக்கு உச்சக்கட்ட பயம் இருந்தாலும் தைரியத்தை வர வச்சுக்கிட்டு அவ தங்கச்சி பக்கத்துல நெருங்க நெருங்க இது என்னோட குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அந்த பாத் டப்புக்குள்ள இழுத்துட்டு போயிடுது. ஐயோ ப்ளீஸ் என் தங்கச்சி விட்டுடு ஆசி, அவ உன்னோட குழந்தை இல்ல, ப்ளீஸ் விட்டுடு விட்டுடுன்னு தண்ணிக்குள்ள கைவிட்டு தேடி பார்த்தா கிடைக்கவே இல்லைங்க. இந்த பக்கம் அந்த ஏசப் மந்திரவாதி ரீரியோட ரூம்ல அந்த சீப்பை பார்த்ததும் கண்டுபிடிச்சிடுறாரு. அதை கையில எடுத்து மந்திரம் சொல்லும் போது அவருக்கு மட்டும் சில விஷுவல்ஸ் எல்லாம் வர ஆரம்பிக்குது. அதாவது இந்த ஆசின்ற பேய் எதுக்காக இப்படி பண்றானா, ஏதோ ஒரு காரணத்துக்காக அவ பெத்த குழந்தைய அந்த பச்சை குழந்தைய தண்ணியில அமுக்கி கொன்னுட்டு தானும் சூசைட் பண்ணிட்டு செத்து போயிடுறா. அதுவும் அந்த சீப்பை பயன்படுத்தி தான் இறந்து போயிருப்பா. அந்த நிமிஷமே கொஞ்சம் கொஞ்சமா உயிர் பிரிஞ்சு அவளோட ஆத்மா அந்த இடத்துலயே அடப்பட்டு கடந்திருக்கும். இந்த சின்ன பொண்ணும் அந்த ஆசிக்கு சொந்தமான பொருளை எடுத்துட்டு வந்ததுனால அவளை ஃபாலோ பண்ணிக்கிட்டே வீட்டுக்குள்ள வந்துட்டா. இப்போ அந்த ஏசப்பு இருந்துட்டு, இங்க பாருங்கம்மா, திரும்பவும் இந்த சீப்பை கொண்டு போய் அந்த மரத்துக்கு கீழே புதைச்சி வச்சிருங்க, சீக்கிரம் போங்கன்னு சொல்லிட்டு அந்த மனுஷனும் மயக்கம் போட்டு விழுந்துடுறாரு. உடனே அந்த அம்மாவும் வேகமா ஓடி போய் அந்த மரத்துக்கிட்ட சீப்பை வச்சு நங்கு நங்குன்னு குத்துறாங்க. இந்த சைடு ஆவிகள் உலகத்துல இந்த ரீரி பொண்ணும் பாத் டப்ல இருந்து மேல வந்துடுறாங்க. எவ்வளோக்கு எவ்வளோ அந்த சீப்பு மண்ணுக்குள்ள போகுதோ இந்த பொண்ணும் கொஞ்சம் கொஞ்சமா ரிலீஸ் ஆயிட்டே வருவா. அந்த சின்ன பசங்களும் ஹீரோயினோட சேர்ந்து அந்த ரீரி பொண்ணை எப்படியோ காப்பாத்தி எடுத்துடுறாங்க. அப்புறம் அவங்களும் மறைஞ்சு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேருமே நிஜ உலகத்துக்கு வந்துடுறாங்க. அவங்க அம்மா கிட்டே சேர்ந்துடுறாங்க. கடைசியில எல்லாருமே இந்த வீட்டை விட்டு கிளம்புற மாதிரி காமிச்சு இப்போதைக்கு இந்த கதை முடியுது. இருந்தாலும் அடுத்தது ஒரு போஸ்ட் கிரெடிட் சீன்ல இன்னொரு சின்ன பொண்ணு அதே மரத்துக்கிட்ட இந்த சீப்பை கண்டெடுத்து விளையாடிட்டு இருக்கிற மாதிரியும் காமிக்கிறாங்க. ஸோ இந்த பேயோட இன்னொரு ஆட்டத்தை அடுத்த பாட்டில் பார்க்க தயாரா இருங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஆசின்ற பொண்ணுக்கு என்ன ஆச்சு, அவ ஏன் இப்படி பேய அலையிறா, எதுக்காக அவ குழந்தைய அவளே கொன்னா அப்படின்ற முக்கியமான ப்ரீக்வல் படம் அடுத்த வீடியோல வரப்போகுது. ஸோ மிஸ் பண்ணாம பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பா ஒரு லைக் பண்ணிருங்க. அப்படியே மிஸ்டர் திரை ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். Until stay tuned, bye bye.